வணக்கம் நண்பர்களே, வாங்க. இன்றைக்கி புதன்கிழமை. புதன்கிழமை நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இட்லி, அதுக்கு வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு ஒரு உளுந்து சட்னி மாதிரி காலையிலே வச்சாச்சு. இன்றைக்கி காலைல டிஃபன் வந்து இதுதான். இது ஏற்கனவே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். சூப்பராக இருக்கும் இட்லிக்கு இது சைடிஷாக சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் மதியம் லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் சாதம் சாதம் நல்லா வடித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் வந்து வத்த குழம்பு வச்சு. அதனால் இன்றைக்கி சின்ன வெங்காயம், பூண்டு, சுண்டை வத்தல் போட்டு நான் வத்த குழம்பு வச்சுருக்கேன். இதில் லாஸ்ட்டு கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி ஊற்றிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு எங்களுக்கு பிடிக்கும். அதனால் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றினேன் வத்த குழம்பு. அதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கேரட் பொரியல். என் ஸ்கூலுக்கு வந்து கேரட் பொ ஒரு நாலு கேரட் இருந்துச்சு. அதனால் ஒரு கேரட் பொரியல் பண்ணியாச்சு. தேங்காய் மட்டும் போட்டு அப்படியே பச்சை மிளகா கீறி போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் அதலக்காய் அதலக்காய் வந்து நமக்கு கிடச்சிச்சு. அதனால் அதலக்காய் வந்து நல்லா சரி பாதி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வச்சாச்சு. இது எப்படிங்கிறது ஏற்கனவே நான் லாங் வீடியோ போட்டிருக்கேன். எங்கே கிடைக்கும்னு கேட்டவங்களுக்கு இன்றைக்கி ஒரு லா வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். காலைல டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி சட்னி, அதுக்கப்புறம் மதியானம் லஞ்சுக்கு வந்து சாதம், அதுக்கப்புறம் வத்த குழம்பு, கேரட்டு, அதலக்காய், அதுக்கப்புறம் தயிர் இருக்குது. இன்றைக்கி இதான் நம்ம வீட்டில் லஞ்சு மெனு பிரேக்ஃபாஸ்ட்டும். உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.